உங்கள் அனைவருக்கும் வணக்கம். பேசுவது கார்த்திக். எழுத்தாளர் திரு செல்வேந்திரன் அவர்களுடைய வாசிப்பது எப்படி புத்தகத்தை பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இந்த காணொலியில அடுத்த கட்டுரையை பத்தி நம்ம பேச போறோம். இதுக்கு முன்னாடி ஐந்து காணொலிகளை இந்த பக்கத்துல இந்த புத்தகத்தை பத்தி நம்ம பதிவிட்டு இருக்கோம். அந்த காணொலிகள் எல்லாமே உங்களுக்கு சொல்ல வரக்கூடிய கருத்து என்ன அப்படின்னா, வாசிப்பு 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 மட்டும்தான். அந்த காணொலிகளை இந்த வீடியோவுடைய கடைசிலையும் டைட்டில் கார்டையும் டிஸ்கிரிப்ஷன்லையும் லிங்க் கொடுக்கறேன், மறக்காம போய் பாருங்க. இந்த காணொலியில அடுத்த கட்டுரையில நூலாசிரியர் என்ன ஒரு கேள்வி எழுப்பியிருக்கிறார் அப்படின்னா, நமக்கு ஏன் புத்தகங்கள் சுவாரஸ்யமாக இல்லை அப்படின்னு ஒரு கேள்வியை முன் வச்சு இந்த கட்டுரையை எழுதியிருக்கிறாரு. நூலாசிரியர் கல்லூரி மாணவர்கள்கிட்டையும் பள்ளி மாணவர்கள்கிட்டையும் பேசும் பொழுது பசங்க சொன்ன சில விஷயங்களை அவர் இங்க அனுபவங்களாக தொகுத்திருக்கிறார். சார், ரெண்டு பக்கம் தான் சார் படிக்கிறேன், எனக்கு தூக்கம் வந்துருது சார் அப்படின்னு சில பசங்களும், சார் எதை படிச்சாலும் எரிச்சலா இருக்கு சார் அப்படின்னு சொல்லி சில பசங்களும் சொன்னதை அவரு தன்னுடைய அனுபவங்களாக அவர் பகிர்ந்திருக்கிறார். அதற்கப்புறம் ஒரு எக்ஸாம்பிள் வச்சு ஒரு சினாரியோவை சொல்லி அவர் ஒரு கன்க்ளூஷன் கொண்டு வந்த விதம் வந்து ரொம்ப அற்புதமா இருந்தது. நம்ம அன்றாடம் வேலை நாட்கள்ல வீட்டுல அம்மாக்கள் எல்லாருமே அவசர அவசரமாக தடபுடலாக காலை உணவு செஞ்சு கொடுத்து நம்ம காலை உணவை சாப்பிட்டு முடிக்கிறதுக்குள்ளேயும் மதிய உணவையும் செஞ்சு முடிஞ்சு அதை பொட்டலம் கட்டி டிஃபன் பாக்ஸ்ல கொடுத்துருவாங்க. அதுல இருக்கக்கூடிய சாப்பாடு என்னவா இருக்கும்னா, பெரும்பாலும் சோறு, ரசம், சாம்பார், பருப்பு, அவியல், பொரியல், உருளைக்கிழங்கு, அது இதுன்னு எப்பவும் மூஞ்சில் அடிக்கக்கூடிய ஒரு மெனுவாக மட்டும்தான் இருக்கும். நம்ம மதியம் போய் ஆபீஸ்லயோ ஸ்கூல்லயோ காலேஜ்லயோ அந்த டிஃபன் பாக்ஸ் திறந்தோம் அப்படின்னா சளிப்பூட்டக்கூடிய ஒரு உணவாக உணவாக மட்டும்தான் அது இருக்கும். ஆனா அந்த சாப்பாடோட நம்ம பீட்சாவை கம்பேர் பண்ணோம், பீட்சா டேஸ்டா இருக்கும், அது வண்ணமயமா இருக்கும், அதனோட சுவை வித்தியாசமாக இருக்கும், கிறிஸ்பியா இருக்கும், ஜூசியா இருக்கும். அப்ப அதனோட அதை கம்பேர் பண்ணும்போது அந்த நேரத்துல பீட்சாவை நம்ம செலக்ட் பண்றதுக்கான எல்லா தகுதியும் அந்த பீட்சாக்கு இருக்கும். ஆனா ஒரே ஒரு கேள்வி மட்டும்தான், அப்படி அந்த பீட்சா இருக்கிறதுனாலதான் இத்தாலியில எங்கேயோ ஒரு கிராமத்துல பீட்சா கண்டுபிடிக்கப்பட்டு இன்னைக்கு உலகம் முழுக்க இந்த பீட்சா அப்படிங்கிற ஒரு உணவு வந்து குடை விரித்து விற்கப்படுது அப்படின்னா அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்க முடியாது. ஆனா இங்க ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, இந்த பீட்சாவையே மூணு வேளையும் சாப்பிட முடியுமா? இந்த வண்ணம் மூட்டக்கூடிய, சுவை இருக்கக்கூடிய, கிறிஸ்பியா இருக்கக்கூடிய, ஜூசியா இருக்கக்கூடிய இந்த பீட்சாவையே மூணு வேளையும் சாப்பிட முடியுமா அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. அப்படி சாப்பிட்டோம் அப்படின்னா விரைவில் நம்ம செத்து போவதற்கான இறப்பிற்கான காரணிகள் நிறைய இருக்கு அப்படின்றத நம்மளே அறிஞ்சுப்போம்.
அதே மாதிரிதான் இன்னைக்கு இருக்கக்கூடிய இந்த ஜெனரேஷன், இந்த இளைஞர்கள் எல்லாருமே, ஏன் பெரியவர்கள் கூட, ஒரு நாள் தொடக்கம் முதல் ஒரு நாளினுடைய இறுதி வரை நம்ம எவ்வளவு தூரம் டெக்னாலஜியோட குடும்பம் நடத்துறோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. நம்ம சக மனுஷனோட பேசுறதை விட இந்த டெக்னாலஜி கூட நம்ம எவ்வளவு தூரம் கனெக்டடா இருக்கோம் அப்படிங்கிற ஒரு கான்செப்ட் இருக்கு. அதுல நம்ம எல்லாருமே அடிமைப்பட்டு கிடக்கிறோம் அப்படிங்கிறத நூலாசிரியர் இந்த புத்தகத்துல சொல்ல வர்றாரு. இந்த டெக்னாலஜில, இந்த சோசியல் மீடியால போடக்கூடிய ஏதோ ஒரு சினி சினி அப்டேட்ஸா இருக்கட்டும் சரி, காமெடியா இருக்கட்டும் சரி, நக்கல் நையாண்டியா இருக்கட்டும் சரி, ஏதோ ஒரு ஸ்போர்ட்ஸ் பிளேயருடைய ஹேர் ஸ்டைலா இருக்கட்டும் சரி, அவங்களுடைய கெட்டப்பா இருக்கட்டும் சரி, இது எல்லாத்தையும் நம்ம சுட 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 தெரிஞ்சுக்கிட்டே இருக்கோம். ஆனா அறிவு சார்ந்த விஷயங்களை நம்ம கோட்டை விட்டுறோம் அப்படிங்கிற மாதிரியான தகவல்களை எல்லாமே இந்த நூல்ல குறிப்பிட்டு இருக்காரு நூலாசிரியர். இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, இந்த டெக்னாலஜி, இந்த சோசியல் மீடியாவை யூஸ் பண்ணி ஒரு இண்டிவிஜுவல், ஒரு தனி மனிதன் தன்னை ஒரு ஒரு ப்ராடக்டாகவும் தன்னை ஒரு கேளிக்கைத்தனமாகவும் இந்த சோசியல் மீடியா மூலமா மத்தவங்களுக்கு, ஏன் இந்த உலகம் முழுக்க தன்னை கடத்தி கொண்டே இருக்கிறான், தன்னை ஏதோ ஒரு அரசியல் நோக்கோடு அதை கடத்தி கொண்டே இருக்கிறான் அப்படின்றத நூலாசிரியர் இந்த கட்டுரையில சொல்லியிருப்பார். இப்படி நம்ம எல்லாரையுமே ஒவ்வொரு நொடியும் பரபரப்பா வச்சிருக்கக்கூடிய இந்த சோசியல் மீடியாவை தான் நம்ம அதிகமாக விரும்புறோம். அப்படி அதிகமாக இதை பாக்குறதுனால டோபமைன் அதிகமா சுரக்குது. சுரக்கிறதுனால இதை பார்த்தாதான் இவனுக்கு ஹாப்பினஸ் அப்படிங்கிற ஒரு மென்டாலிட்டி நமக்கு கிரியேட் ஆகி நம்ம அதுல ஸ்டேபிளா நின்றுடுறோம். அப்ப வேற எந்த ஒர்க் பார்த்தாலுமே நம்ம மந்தமா தானே இருப்போம். அப்ப நம்ம அந்த சோசியல் மீடியாக்குள்ள போய் அந்த ரீல்ஸை ஸ்க்ரோல் பண்ணா மட்டும்தான் நம்ம ஹாப்பியா, நம்ம டோபமைன் சுரந்து ஓகே நம்ம என்ஜாய் பண்றோம், லைஃபை என்ஜாய் பண்றோம் அப்படிங்கிற நம்ம கான்செப்ட்குள்ள நம்ம வந்துருவோம். இன்னும் இந்த கட்டுரையில நூலாசிரியர் என்ன சொல்ல வர்றாரு அப்படின்னா, எந்த ஒரு செயலையும் இந்த மாதிரி டோபமைன் சுரந்து நம்ம இன்ஸ்டாவோ ஃபேஸ்புக்கோ சோசியல் மீடியா கூட கனெக்டடா இருந்தா மட்டும்தான் நம்ம ஹாப்பியா இருப்போம். மற்ற நேரங்கள்ல எதையுமே கான்சென்ட்ரேட் பண்ணி பண்ண முடியாது, எதுலையும் வந்து போக்கஸ்டா இருக்க முடியாது அப்படிங்கிற ஒரு சுச்சுவேஷன் தான் கிரியேட் ஆகுது. இதனாலேயே நம்ம கொஞ்சம் கொஞ்சமா இந்த புத்தகங்கள் மீதான ஆர்வத்தையும் சுவாரஸ்யத்தையும் இழந்து கொண்டிருக்கிறோம் அப்படின்னு சொல்றாரு. இன்னும் சொல்ல போனோம் அப்படின்னா, நம்ம டெக்னாலஜிக்கும் சோசியல் மீடியாக்கும் அடிமையானதுனால தான் நம்மளால ரெண்டு பக்கம் படிச்ச உடனே போனை எடுத்து நோட்டிபிகேஷன் பாக்குறது, இன்னும் சொல்ல போனா நான்கு பக்கம் படிச்சு முடிச்ச உடனே எந்திரிச்சு போய் போனை பாக்குறது, இந்த மாதிரியான ஒரு பழக்க வழக்கங்களும் நம்ம கிட்ட இருக்கு. கடைசியா அவரு சிறப்பா முடிச்சிருப்பாரு.
இந்த புத்தகங்கள் அளிக்கக்கூடிய சுவாரஸ்யம் அப்படிங்கிறது என்ன தெரியுமா? நம்ம எல்லோரும் ஒரு வாழ்க்கைய வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அப்படி அந்த ஒரு வாழ்க்கையில புத்தகங்களை வாசிக்கும் போது அந்த புத்தகத்தில் இருக்கக்கூடிய நூறு கதாபாத்திரங்களை நாம் அனுபவிக்கிறோம். அந்த நூறு கதாபாத்திரங்களில் நாம் குடிக்கொள்கிறோம். அந்த நூறு கதாபாத்திரங்களுடைய தனிப்பட்ட வாழ்க்கைக்குள் நாம் வாழ்ந்து விட்டு வருகிறோம் அப்படின்னு நூலாசிரியர் கடைசியா அற்புதமா முடிச்சிருப்பார். இன்னும் சொல்ல போனா, இந்த தொழில்நுட்பத்திற்கும் இந்த சமூக வலைதளத்தில் நாம் அடிமைப்பட்டு கிடக்கிறோம் இல்லையா, அந்த விஷயத்திற்கு நெத்தி புட்டுல அடிச்ச மாதிரி சொல்லியிருப்பாரு. இந்த டிவைஸ்கள் கொடுக்கக்கூடிய சிற்றின்பங்கள் ஒருபோதும் இந்த மாதிரி பேரனுபவங்கள் கொடுக்கக்கூடிய புத்தகங்களுக்கு இணையாகாது அப்படின்னு சொல்லி நூலாசிரியர் முடிச்சிருப்பாரு. அடுத்த ஒரு காணொளியில இந்த புத்தகத்துல அடுத்த கட்டுரையை பத்தி என்ன பேசியிருக்காங்க அப்படின்றத நம்ம பேசுவோம். தொடர்ந்து இணைஞ்சிருங்க. நன்றி. வாழ்க தமிழ்.